ஆதவ் அர்ஜுன் அவர்களுடைய செயற்பாடுகள் கட்சி நலன்களுக்கு எதிராக இருக்கிறது என்பதை பொதுச் செயலாளர் உள்ளிட்ட முன்னணி தோழர்களோடு கலந்து பேசியிருக்கிறோம் அது தொடர்பான முடிவை விரைவில் அறிவிப்போம் தமிழ்நாட்டில் மன்னராட்சியை முடிவுக்கு கொண்டு வர வேண்டும் என்று ஆதவ் அர்ஜுனா பேசியிருந்தார் அதனைத் தொடர்ந்து ஆறு மாதங்கள்

அப்புறம் ஜனநாயக மாநாடு நடத்துறதுக்கு என்ன அர்த்தம் இருக்கு கேட்பாங்கல்ல உங்களை மாதிரி ஒரு ஆள் வந்து கேட்பேன் என்னங்க ஜனநாயகம் மாநாடு நடத்திட்டு கூட்டணி எதிர்த்து பேசினார் அப்படின்னு கட்சி விட்டு தூக்கு கேட்கிற அவங்களுக்கு யார் பதில் சொல்லுவா சாம்பார் ஆப்பு எனக்கு ஸோ திமுக கூட்டணியை உடைக்கிறதுக்கான ஒரு ஒரு சதியாக கூட அந்த நிகழ்வை பார்த்துருந்தாங்க மதிப்பிட்டுருந்தாங்க அந்த வகையில் பாராட்டுக்கள் வெற்றிகள் உண்மையாக நடந்திருக்குது அந்த நிகழ்வு நல்ல விஷயம் தானே

தேவையில்லாத ஐடியா எல்லாம் வந்துட்டு நம்மள யாரையும் கூட்டி படிக்க பாக்கிறானே இன்னைக்கு என்னத்தை பேசுனேன் அதாவது நாங்கள் ஒரு கூட்டணியில் இயங்கிக் கொண்டிருக்கோம் ஹோட்டலில் இருக்கும் பொழுது அப்போ அந்த அவையில போய் நம்ம போய் இருந்தோம்னா அவங்க திமுகவை எதிர்த்து தான் அதிகமாக பேசப்பட்டது அப்போ எங்கள் தலைவர் அந்த அவையில இருப்பது நாகரிகம் இல்லையில இப்படி சோறு கிடைக்க எவ்வளோ மானங்கட்டு போய் தெரிய வேண்டியிருக்கு தெரியுமா பேசுகிறாங்க பேச்சு அப்போ எங்கள் தலைவர் எவ்வளோ ஒரு முன்னுணர்ந்து இது நம்ம போனா சரியா இருக்காது நம்ம நம்ம போனோம்னா அவங்களுக்கு இவன் வேற என்னை ரொம்ப டார்ச்சர் பண்றான்டா

நம்ம ஏன் சிராக் பாஸ்வானை போய் சந்திக்கிறோம் சேர்ந்து நிப்ப வாங்கன்னு சொல்லணும் பாஜக கூட்டணியில் இருக்கிற மத்திய அமைச்சர் ஏன் மாயாவதியை போய் பார்க்கணும் ராம்தாஸ் அத்விலைவை பார்க்கணும் நீங்க எதுக்கு சிரிக்கிறீங்கன்னு எனக்கு தெரியுது மீசியை வளர்க்காம வரைஞ்சிருக்கேடா அப்படின்னு நினைச்சாலும் சிரிக்கிறீங்க இருக்கிறேன் வச்சுக்கிறேன் இல்லாத வரைஞ்சிக்கிறேன் உங்களுக்கு அங்க என்ன தேவை ஏற்பட்டது அங்க பாஜக கூட்டணியில் இருக்கிறவங்களை கூட உங்களால சந்திரிச்சிட முடியும் ஆனா ஒரு எந்த கூட்டணி இல்லாத ஒரு தனிநபர் அவர் ஒரு கட்சி ஆரம்பிச்சிருக்கிறார் அவர் மேடை ஏறுறார் நம்ம கூட போய் நின்னோம்னா கூட்டணியில் ஏதாவது பிரச்சனை வந்துருமோன்னு பயப்படுமோன்னு லாஜிக்கே இல்லை இல்லை சார் வந்து இப்ப நான் என்ன உங்களை தொடர்றது எதையாச்சும் சொல்லியா சார் கல்லு கடை தானே அதுவும் ஆமாங்க அங்க போய் நின்னு பால் குடிச்சிங்கனாலும் கேட்பாங்கல்ல அதாவது அந்த பால் பிரச்சனை இல்லைங்க

எப்படி சிக்கிரிக்க பாத்தியாப்பா திருமாவோட அனுமதியோட தான் ஆதவ் அந்த நிகழ்வுல எங்க தலைவர் மட்டும் சொல்லி இருந்தால் அன்பு தம்பி நீ போக வேண்டாம் பண்ணா போயிருக்க மாட்டார் அப்படி ஒரு ஜனநாயகவாதி ஏன் நோட்டீஸ் அனுப்புவோம் சொல்றது யாருக்கு ஆதவ் எப்படி பேசினாலும் கேட்டு போடுறானே

கட்சி நலன்களுக்கு எதிராக இருக்கிறது என்பதை பொதுச் செயலாளர் உள்ளிட்ட முன்னணி தோழர்களோடு கலந்து பேசியிருக்கிறோம் அது தொடர்பான முடிவை விரைவில் அறிவிப்போம் தமிழ்நாட்டில் மன்னராட்சியை முடிவுக்கு கொண்டு வர வேண்டும் என்று ஆதவர்ஜுனா பேசியிருந்தார் அதனைத் தொடர்ந்து ஆறு மாதங்கள் தற்பொழுது அவர் இடைநீக்கம் செய்யப்பட்டுள்ளார் நான் தெரியாம சொல்லுங்க என்ன அவரு மக்களுக்கு எதிர்ப்பா செய்து விட்டாரா இல்ல வேற வந்து கட்சிக்கு எதிர்ப்பா செயல்பட்டு விட்டாரா உள்ளுக்குள்ள உருத்தல புறம்ப அப்படின்னு உங்க மனசாட்சி உங்களை பார்த்து கேள்வி கேட்காத மிஸ்டர் பாசாரதி இதுக்காக போய் கட்சியில வந்து விளக்குறாங்க அப்படி இப்படி என்னங்க இது பேச்சு

இந்த வீடியோ இருந்தால் சேனலை சப்ஸ்கிரைப் செய்யவும் ஏதாவது குறைகள் கரெக்ட் சேனல் commanded அப்புறம் அப்பறம் பர காமலே போடுற அந்த பரட்டா மாமேடுறதே ஹ ரெடி டார் வீடியோ புடிச்சிருந்தா லைக் ஒரு லைக் பண்ணிடுங்க செக்ஷன்ல ஒரு ஹார்ட் இன் ஒரு ஸ்மைல் டேர்க்கே விடுங்க பாப்போம் இப்ப எனக்கால நீங்க ஒரு குத்து குத்துற குறஞ்சாவ போய்るவீங்க சரி பாசகரப்ப ஒரே ஒரு குத்தை குத்திட்டு போவோம் போடாங்க போடா